கயவரைக் கைகழிந்து வாழ்தல் இனிதே உயர்வுள்ளி ஊக்கம் பிறத்தல் இனிதே. எளியவர் இவரென் றிகழ்ந்துரையா ராகி ஒளிபட வாழ்தல் இனிது. கயவரைக் கைகழிந்து வாழ்தல் இனிதே உயர்வுள்ளி ஊக்கம் பிறத்தல் இனிதே. எளியவர் இவரென் றிகழ்ந்துரையா ராகி ஒளிபட வாழ்தல் இனிது.
பொருள் விளக்கம்: கீழ் மக்களை நீக்கி வாழ்தல் இனியது. தன் உயர்வினை நினைத்து ஊக்கத்துடன் வாழ்தல் இனிது. வறியவர் என்று இகழாது புகழ்பட வாழ்தல் இனியதாகும். இதுதான் இப்பாடலுக்கு பொருள். பாடலை நன்கு படித்து பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.